மைசூரில் வரலாறு உருவாகுது. Jailer 2 shooting நேரில் நடக்குது. தலைவர் ரஜினிகாந்த் சார் லைவா நடித்து கொண்டிருக்கும் அந்த இடத்துக்கு நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் கடல் போல் திரண்டுள்ளனர். இப்போ அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் புழங்குகிறது. கூஸ் பம்ப்ஸ்ல ரஜினி. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பிரைம் பஸ்டர் நியூஸ். இன்று நம்ம பார்க்க போறது மைசூரில் Jailer2Shooting, ரஜினியை காண கடல் போல் திரண்ட ரசிகர்கள் என்பதை பற்றி பார்க்க போறோம். வீடியோவில் ரஜினி சார் ஒரு மாஸ் என்ட்ரி எடுத்துக்கொண்டு வருகிறார். அவர் பின்னணியில ஸ்டண்ட் ரிஹர்சல்ஸ் நடக்குது. ஒரே சமயத்தில் ஒரு கிரேன் ஷாட்டு. ரசிகர்கள் லிட்ரலி கதறாங்க. ஒருவர் கத்துறார், தலைவா! மற்றொருவர் சூப்பர் ஸ்டார் is back. காவல்துறை பகுதியை கட்டுப்படுத்த போராடுகிறது. அந்த இடத்தில் ஒலி, குரல், கண்ணீர், பியூர் ஸ்டார் பவர். இது வெறும் ஷூட்டிங் இல்லை, இது ரசிகர்களின் உணர்வுகள் கிடக்கும் இடம். ஜெயிலர் 2ல் ரஜினியின் கம்பேக் லிட்ரலி உணரப்படுகிறது. இந்த வீடியோ ஒரு ரசிகன் மகிழ்ச்சிக்கான பிகினிங் தான். ஜெயிலர் 2 ரஜினியின் ரியல் ரிட்டர்ன் என்று பலரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது சினிமேட்டிக் மேசா இல்ல, எமோஷனல் மோமெண்ட். இந்த Goosebumps சீனை உங்கள் எல்லா ரஜினி ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. காமெண்ட்டில் உங்க ஃபேவரட் ரஜினி டயலாகை எழுதுங்க. பிரைம் பஸ்டர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரஜினியின் அடுத்த அப்டேட் நாளை நாம லைவ் வீடியோவில் பார்க்க போறோம்.